வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் சுதந்திர தினம் கரிநாளாக பிரகடனம், போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் யாழ் பல்கலை ஒன்றியம். பாடசாலை மாணவர்களுக்கு இலக்கு வைக்கும் போதை கும்பல், இதுவரை 11 பேர் கைது. பாடசாலை ஆசிரியர்களின் சம்பளம் அதிகரிப்பு. கத்தோலிக்க பாதிரியாரை தாக்கிய 6 போலீசார் பணி நீக்கம். யாழ் போதனாவில் அத்துமீறி தொலைபேசி களவாடிய இளைஞர் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. கஞ்சா போதைப் பொருளுடன் பௌத்த பிக்கு உட்பட இருவர் கைது. சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டவர்களிடம் வாகனங்களை கொடுப்பவர்களுக்கு எச்சரிக்கை. குறைந்தது தங்கத்தின் விலை, நகை வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் 34 குற்றச்சாட்டுகள், பிரபல பல்பொருள் அங்காடிக்கு சீல் வைத்த அதிகாரிகள். இலங்கையின் சுதந்திர தினமான பிப்ரவரி 4ஆம் திகதியை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கில் போராட்டத்தை நடாத்த தீர்மானித்துள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அதற்கு பொதுமக்களை அணிதிரட்டி வலு சேர்க்கும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு இன்று சென்ற மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் அங்குள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம், பொது அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். பல்கலைக்கழக மாணவ ஒன்றிய பிரதிநிதிகள் எதிர்வரும் சில தினங்களுக்கு வடக்கு கிழக்கிலுள்ள 8 மாவட்டங்களுக்கும் சென்று போராட்டத்திற்கு ஆதரவு திரட்டுவது குறித்து கலந்துரையாடலை முன்னெடுக்கவுள்ளனர். தமிழர் தேசத்தின் மீது நூற்றாண்டு கடந்தும் சூழ்ந்துள்ள பேரினவாதத்தில் இருந்து தமிழர் தாயகத்தை காத்திடவும் தலைமுறைகள் தாண்டிய இனத்தின் இருப்பிடத்திற்காகவும் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. பாடசாலை மாணவர்களிடையே பரவி வரும் போதைப்பொருள் தொடர்பில் போலீசார் மிகுந்த அவதானம் செலுத்தி வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் MG Woodler தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் ஐஸ் பழம், பொம்மை மிட்டாய், டொஃபி, பிஸ்கெட் மற்றும் சாரவிட ஆகிய மாவா மற்றும் மாபுல் போன்றவற்றை மறைத்து வைத்து விற்பனை செய்யும் முறைமை காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இவ்வாறான வியாபாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றும் இது தொடர்பில் இதுவரை 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் போதைப்பொருள் தொடர்பில் சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் எனவும் இதுகுறித்து எவருக்கும் மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் MG Woodler எச்சரித்துள்ளார். அதன்படி ஹொக்கைன், ஐஸ் மற்றும் ஹெரோயின் ஆகிய போதைப் பொருட்களை 5 கிராமுக்கு மேல் வைத்திருப்பது மரண தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது நெருங்கியவர்கள் இந்த போதைப்பொருள் அபாயத்திற்கு பலியாவதற்கு முன்னர் தமது பிரதேசங்களில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான செயற்பாடுகள் இடம்பெறுமாயின் அது குறித்து தகவல் வழங்குவது பொதுமக்களின் பொறுப்பாகும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்பள்ளி பாடசாலை ஆசிரியர்களின் சம்பளம் 10,000 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர எல்லைக்குள் சபை அதிகாரத்தின் கீழ் இயங்கும் அனைத்து முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் இந்த சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது வாழ்க்கை செலவு அதிகரிப்பதை கருத்தில் கொண்டு முன்பள்ளி ஆசிரியர்களின் சேவையை ஊக்குவிக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கத்தோலிக்க பாதிரியார் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 6 போலீஸ் அதிகாரிகளும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கம்பகா பிராந்திய குற்ற விசாரணை பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் படைப்பிரிவைச் சேர்ந்த 6 போலீஸ் அதிகாரிகளே இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கத்தோலிக்க பாதிரியார் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட கம்பகா பிராந்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் பிரிவைச் சேர்ந்த 6 போலீஸ் அதிகாரிகளும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தது. கம்பகா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் 29ஆம் தேதி அடையாள அணிவகுப்பு ஒன்றை நடாத்துமாறு நீதவான் இதன்போது உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையில் கையடக்க தொலைபேசி திருடிய குற்றச்சாட்டில் கைதான இளைஞனுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வளாகத்துக்குள் நேற்று முன்தினம் நள்ளிரவு வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் கண்காணிப்பு மீறியும் அத்துமீறி நுழைந்த இளைஞன் ஒருவர் சுத்திகரிப்பு பணியாளர்களின் மேற்பார்வையாளரின் கையடக்க தொலைபேசியை களவாடியுள்ளார். இதனையடுத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் விரைந்து செயற்பட்டு கையடக்க தொலைபேசியை திருடிய இளைஞனை மடக்கி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் குறித்த இளைஞன் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது இளைஞனை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை கோமரன் கடவல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இந்திக்கடுவ பகுதியில் நேற்று மாலை கஞ்சா வைத்திருந்த பௌத்த பிக்கு உட்பட 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பௌத்த பிக்குவிடம் இருந்து 1520 மில்லி கிராம் கஞ்சாவும் சிவில் பாதுகாப்பு படையினரின் வசமிருந்து 540 கிராம் கஞ்சாவும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. பௌத்த பிக்கு புளியங்கண்டி குளம் பகுதியில் உள்ள விகாரையில் வசித்து வருவதாகவும் சிவில் பாதுகாப்பு படை அதிகாரி மதவாச்சி சிவில் பாதுகாப்பு படை திணைக்கள அலுவலகத்தில் கடமையாற்றி வருபவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் கஞ்சாவுடன் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். மேலதிக விசாரணைகளை கோமடங்கரவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டு பிரஜைகளிடம் வாகனங்களை செலுத்த கொடுக்கும் வாகன உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் WGJ Senathira தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பிரிவில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் போலீஸ் அதிகாரி இந்த விடயம் குறித்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் வீதி விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார காரணிகளினால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வரும் நிலையில் இலங்கையில் இன்று தங்கத்தின் விலையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அந்த வகையில் இன்று தங்கம் 3000 ரூபாவினால் குறைவடைந்துள்ளதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,97,000 ரூபாவாக விற்பனையாகி இருந்த நிலையில் இன்று 24 கரட் தங்க பவுன் ஒன்றுக்கு 3000 ரூபாவினால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் தற்போதைய தங்க நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,97,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 24 கரட் தங்கம் ஒன்றின் விலை 3,67,200 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 49,625 ரூபாவாகவும் 22 கரட் ஒரு கிராமின் விலை 45,900 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பல்பொருள் அங்காடியொன்றுக்கு எதிராக 34 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதுடன் உரிமையாளருக்கு 1,70,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை பலசரக்கு கடையொன்றுக்கு எதிராக 13 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் கடை உரிமையாளரும் தன் மீதான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டதை அடுத்து கடை உரிமையாளர்களுக்கு 65,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. ஊர்காவல்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கடைகள், உணவு கையாளும் நிலையங்கள் என்பனவற்றின் மீது கடந்த 22ஆம் தேதி பொது சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது சுகாதார விதிமுறைகளை கடைபிடிக்க தவறியமை, உரிய முறையில் களஞ்சியப்படுத்தாமை, காலாவதியான பொருட்களை விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தமை, மனித பாவனைக்கு உகந்ததல்லாத பொருட்களை விற்பனை செய்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் பல்பொருள் அங்காடி மற்றும் கடையொன்றிற்கு எதிராக சுகாதார பரிசோதகர்களினால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு திங்கட்கிழமை ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பல்பொருள் அங்காடி உரிமையாளருக்கு எதிராக 34 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. தன் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் உரிமையாளர் ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளரை எச்சரித்த மன்று 1,70,000 ரூபாய் தண்டம் விதித்ததுடன் சுகாதார பரிசோதகர்களினால் அடையாளப்படுத்தப்பட்ட சீர்கேடுகளை சீர் செய்யும் வரை பல்பொருள் அங்காடிக்கு சீல் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து பலசரக்கு கடைகளின் உரிமையாளர் மீது 13 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவரும் தன் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டதை அடுத்து கடை உரிமையாளரை எச்சரித்த மன்று 65,000 ரூபாய் தண்டம் விதித்ததுடன் சுகாதார பரிசோதகர்களினால் அடையாளப்படுத்தப்பட்ட சீர்கேடுகளை சீர் செய்யும் வரை கடைக்கு சீல் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைத்தொழில் மற்றும் முயற்சியாமை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கவின் பெயரை பயன்படுத்தி இனம் தெரியாத நபர் ஒருவர் பொதுமக்களிடம் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து அவதானமாக இருக்குமாறு பிரதி அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரதி அமைச்சரின் பிரதிநிதி என பொய்யாக கூறிக்கொள்ளும் நபர் ஒருவர் பொதுமக்களிடம் நிதியுதவி கோருவதாகவும் தனிப்பட்ட தகவல்களை திரட்டுவதாகவும் முறைப்பாடு கிடைத்துள்ளது. இத்தகைய போலியான கோரிக்கைகளை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அடையாளம் தெரியாத நபர்களிடம் பணத்தையோ அல்லது ரகசியமான தனிப்பட்ட விவரங்களையோ பகிர வேண்டாம் என கோரப்பட்டுள்ளது. இத்தகைய சந்தேகத்திற்கிடமான அழைப்பு அல்லது குறுஞ்செய்திகள் கிடைத்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திலோ அல்லது உரிய அதிகாரிகளிடமோ முறையிடுமாறு பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இத்தகைய மோசடிகளில் இருந்து மற்றவர்களை பாதுகாப்பதற்காக இந்த எச்சரிக்கையை ஏனையோரிடமும் பகிர்ந்து கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
2026ஆம் ஆண்டுக்கான அரசு விசாக் நிகழ்வை மே மாதம் 30ஆம் தேதி நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இது தொடர்பில் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். 3 நிகாயக்களின் மகாநாயக்க தேரர்களின் கோரிக்கையை கருத்தில் கொண்டு போயா குழுவின் பரிந்துரைக்கமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஜனாதிபதியின் ஆலோசனையின்படி மே மாதம் 30ஆம் தேதி அரச விசாக் நிகழ்வை நடாத்துவதற்கு இணக்கம் வெளியிடப்பட்டுள்ளதாக பேராசிரியர் சந்தன அபயரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுதந்திர தினம் கரிநாளாக பிரகடனம், போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் யாழ் பல்கலை ஒன்றியம். பாடசாலை மாணவர்களுக்கு இலக்கு வைக்கும் போதை கும்பல், இதுவரை 11 பேர் கைது. பாடசாலை ஆசிரியர்களின் சம்பளம் அதிகரிப்பு. கத்தோலிக்க பாதிரியாரை தாக்கிய 6 போலீசார் பணி நீக்கம். யாழ் போதனாவில் அத்துமீறி தொலைபேசி களவாடிய இளைஞர் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. கஞ்சா போதைப் பொருளுடன் பௌத்த பிக்கு உட்பட இருவர் கைது. சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டவர்களிடம் வாகனங்களை கொடுப்பவர்களுக்கு எச்சரிக்கை. குறைந்தது தங்கத்தின் விலை, நகை வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் 34 குற்றச்சாட்டுகள், பிரபல பல்பொருள் அங்காடிக்கு சீல் வைத்த அதிகாரிகள்.